பேரன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட அன்பர்களே, ஜோதிட ரசிகர்களே, உங்கள் அனைவரும் நலமுடன் வாழ இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு தனுசு ராசியில் வீற்றிருக்கக்கூடிய பூராடம் நட்சத்திரத்தை பற்றி இங்கு காண்போம். பூராடம் நட்சத்திரத்தினுடைய செயல்கள் போர் செய்தல், கொலை செய்தல், நெருப்பில் புழங்குதல், ஆயுதங்களை கையாளுதல். பூராடம் நட்சத்திரம் சிறிது குருட்டுத்தன்மை உள்ளது, ஆனால் மேல் நோக்கு பார்வை கொண்டது. ஆண் தன்மையுள்ள அந்தணர் குலத்தைச் சேர்ந்தது. புனிதமான நட்சத்திரமாகிய இந்த நட்சத்திரம் விஷம், தீ, ஆயுதங்கள் போன்ற பொருட்களை கையாள்கிறது. பூராடம் நட்சத்திரம் சுக்கிர பகவானால் ஆளப்படுகிறது. தனுசு ராசியில் வீற்றிருக்கக்கூடிய வீரியமான நட்சத்திரம் இதுதான். ஆரம்பத்திலேயே வெற்றியடைவது, தோல்வியே கண்டறியாதது, திரும்ப திரும்ப முயற்சி செய்து போரை முடிவுக்கு கொண்டு வருவது. தோல்வியே அறியாதவன் வெற்றியை மட்டுமே சுமைப்பவன். இள வயதிலேயே வாழ்வில் வெற்றி அடைபவர். பூராடத்தில் லக்னமாக அமைந்தவர்கள் மிகுந்த பணிவான உணர்வுள்ளவர்கள், நிறைய நண்பர்கள் உள்ளவர்கள், மனதிற்கினிய மனதிற்கினிய வாழ்க்கை துணை உள்ளவர், சிறப்பான குடும்ப வாழ்வை அனுபவிப்பார்கள். கல்வியில் சிறிது தடை கண்டிப்பாக ஏற்படும். இவருடைய தைரியம், இவருடைய விடாமுயற்சி இவை அனைத்தும் மற்றவர்களை மிரளச் செய்யும் அளவுக்கு இருக்கும். பூராட நட்சத்திரத்தில் ஜென்மமாக பிறந்தவர்கள் சுக்கிரன் நட்சத்திரம் என்ற என்பதால் அழகான உருவ அமைப்பு கொண்டவர்கள். அருமையான குடும்பத்தில் பிறப்பு நிகழ்ந்திருக்கும். அழகான வாழ்க்கை துணை, தெளிவான படிப்பு அமைந்திருக்கும். நன்கு திட்டமிட்டு பிரச்சனைகளை கையாண்டு வெற்றி பெறுவதில் அதிசூரர்கள். இலகிய மனம் கொண்டவர்கள், நீர்ப்பாங்கான இடங்களில் வசிப்பவர்கள், மீனவர்கள், பயணம் தொடர்பான தொழில்களை செய்பவர்கள், பெண்மை கலந்த மென்மையான தோற்றமுள்ளவர்கள், அழகான உடலமைப்பை கொண்டவர்கள். இவருடைய நடை உடை பாவனை ரசிக்கும்படியாக இருக்கும். இவருடைய ஆடை அணிகலன்கள் அணியும் திறமையும் போற்றும்படியாக இருக்கும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மிகுந்த போர் வீரனை போன்ற மிடுக்கான நடை உள்ளவர்கள். போரை அறிவிக்கும் நட்சத்திரம், போரை துவங்கும் நட்சத்திரம், போரை வெற்றிகரமாக நடத்தும் நட்சத்திரம், வெற்றியும் பெறும் நட்சத்திரம்.
இதனுடைய குறியீடு யானை தந்தம் மற்றும் விசிறி. தேவதை அபவருணா. இதனுடைய நட்சத்திரத்தினுடைய ஆங்கில பெயர் காஸ் பொராலிஸ், காஸ் அஸ்டாலிஸ். தலைமை பண்பு லட்சிய நீதி நெறி தவறாத நட்சத்திரம். அபவருணா எனப்படும் அதிதேவதை மழைக்கும் நீராவிக்கும் கடல் நீருக்கும் அதிதேவதையாகும். மனித குலத்தை விருத்தி அடைய செய்ய வருண பகவானின் மூலம் ஆணையிட்டு பூமி எங்கும் மழையை வருவிக்கும் நட்சத்திரம் இந்த நட்சத்திரமே. தோல்வியே அறியாதவர், தோற்கடிக்க முடியாதவர், அதனால் கர்வம் உள்ளவர், சுதந்திரம் உள்ளவர், மற்றவர் மேல் அதிகாரமும் செல்வாக்கும் பெற்றவர், தனது எண்ணங்களை அடுத்தவர் மேல் திணிப்பவர், அதே சமயம் தத்துவார்த்தமான உள்ளார்ந்தமான கொள்கைகள் உடையவர், தன் இலக்கை அடைவதில் எப்பொழுதுமே உறுதியான மனம் கொண்டவர், தனக்கு பிரபலம் வர வேண்டும் என்பதற்காக பிறரை மதிக்காமல் துணிச்சலாக செயல்படும் தன்மை உள்ளவர், சிறிது கோபமும் வேகமான பேச்சும் உள்ளவர். இவரது கல்வியில் தடைகள் உண்டு. கடல், ஆறு, வெளிநாட்டு பயணம், கப்பலை செலுத்தும் மா மாலுமி, கப்பல் கொள்ளைக்காரர்கள், மீனவர்கள், நீரினால் புழங்கக்கூடிய அனைத்து தொழிலுக்கும் இந்த நட்சத்திரக்காரர்களே பொறுப்பு. பேச்சு போட்டி, பாட்டு போட்டி, விவாதங்களில் வெற்றி அடைபவர்கள், அச்சமில்லாத தன்மையுள்ளவர்கள். இவருடைய பிடிவாத குணம் இருப்பதால் முரட்டுத்தனமும் மனதில் நிம்மதியற்ற சூழலும் இவர்களுக்கு இருக்கும். பிறரை பற்றி உள்ளுணர்வால் அறிபவர்கள், ஆனால் தன் குற்றங்களை மறைத்துக் கொள்பவர்கள், அவற்றை மறுப்பவர்கள். பூராடம் போராடும், போராடி வெற்றி பெறும். தனுசு ராசியில் வீற்றிருக்கக்கூடிய இந்த பூராடம் நட்சத்திரம் மட்டுமே சிம்ம ராசிக்கு சமமானது. முரட்டுத்தனமானது, நேர்மையானது, விவாதங்களில் போரில் வெற்றி பெறுவது. அடுத்த நட்சத்திரத்தில் சந்திப்போம். உங்கள் ஜோதிடன் காஞ்சி கோயில் சுந்தரமூர்த்தி. நன்றி, வணக்கம்.